வணக்கம். JK செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழீழ விடுதலை புலிகளின் ஆயுதங்களை கடத்தி சமூக விரோதிகளுக்கு விற்பனை செய்தமை தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதியிடம் விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தல். சட்டவிரோதமாக 250 லட்சம் ரூபாவிற்கு மேல் கையூட்டலாக பெற்ற முன்னாள் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகருக்கு விளக்கமறியல். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதிய இரத்து சட்டமூல வரைவு சட்டமா அதிபருக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக அறிவிப்பு. புலிகளின் கப்பல்களை அழிக்க இந்தியா உதவியதாக முன்னாள் கடற்படை அதிகாரி விளக்கம். நாட்டின் இறுதி சர்வாதிகார ஜனாதிபதியாக அனுரவே பதவி வகிப்பார் என அறிவிப்பு. இலங்கையில் கடும் வேலைவாய்ப்பு பற்றாக்குறை எழுந்துள்ளதாக உலக வங்கி அறிக்கை. இலங்கை போக்குவரத்து சபைக்கு பெண் சாரதிகள் நடத்துனர்களை ஆட்சேர்ப்பு செய்ய நடவடிக்கை. 13 வயது சிறுமியை துஷ்பிரயோகம் செய்த தந்தை மற்றும் காதலனுக்கு விளக்கமறியல். 2009ஆம் ஆண்டு முள்ளிவாய்க்கால் இறுதிப் போரின் போது தமிழீழ விடுதலை புலிகளின் கப்பல்களை அழிக்க இந்திய கடற்படை கொழும்பிற்கு நேரடியாக உதவியதாக இலங்கையின் முன்னாள் சிரேஷ்ட கடற்படை அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். வடக்கு பாதுகாப்பு மண்டலத்தின் தளபதியாகவும் கடற்படையின் உத்தியோகபூர்வ ஊடக பேச்சாளருமாக பணியாற்றிய DKP Dasanayake சமூக ஊடக நேர்காணலின் போது இதனை தெரிவித்துள்ளார். மோதல்களின் போது தமிழீழ விடுதலை புலிகளிடம் 26 கப்பல்கள் இருந்த போதிலும் அதில் 12 கப்பல்கள் இந்திய கடற்படையின் உதவியுடனேயே அழிக்கப்பட்டதாகவும் DKP Dasanayake தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்வதற்கான சட்டமூல வரைவு சட்டமா அதிபருக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக நீதி அமைச்சு அறிவித்துள்ளது. சட்டமா அதிபரின் ஆலோசனை கிடைக்கப்பெற்றதன் பின்னர் இச்சட்டமூலம் அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்படும் எனவும் அமைச்சு அறிவித்துள்ளது. சட்டமூலத்தை தாமதமின்றி நாடாளுமன்றில் சமர்ப்பிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் நீதி அமைச்சு அறிவித்துள்ளது. இதேவேளை இந்தியா, அமெரிக்கா, இங்கிலாந்து உள்ளிட்ட 10 முக்கிய நாடுகளின் தூதுவர்கள் மற்றும் உயர்ஸ்தானிகர்களை சந்தித்து நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்வதற்கான அரசாங்கத்தின் முடிவு தொடர்பாக கலந்துரையாட உள்ளதாக ஓய்வு பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சங்கத்தின் செயலாளர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரேமஸ்ரீ மானகே தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் அரசாங்கத்தின் முடிவுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க தேவையான தகவல்களை சேகரித்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்வது சட்டவிரோதமானது என கூறிய சித்ரஸ்ரீ குழுவின் அறிக்கையை ஜனாதிபதி செயலகத்தில் இருந்து பெறுவதற்கு தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் 3 விண்ணப்பங்களை சமர்ப்பித்துள்ளதாகவும் எனினும் இது தொடர்பாக இன்னமும் தகவல்கள் கிடைக்காமை வருத்தம் அளிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்வதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அண்மையில் தெரிவித்திருந்தார். மாதாந்த ஓய்வூதியம் பெறும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை 330 ஆகும். இவை தவிர மறைந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் மனைவிமார் 182 பேரும் ஓய்வூதியம் பெற்று வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்திற்காக அரசாங்கம் மாதந்தோறும் 23.5 மில்லியன் ரூபாவிற்கும் அதிகமாக செலவிடுவதாகவும் தரவுகள் தெரிவிக்கின்றன. யாழ்ப்பாணம் நெடுந்தீவு பகுதியில் இளைஞர் குழுவொன்றின் மீது நடத்தப்பட்ட வாள்வெட்டு தாக்குதலில் 2 இளைஞர்கள் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நெடுந்தீவு பகுதியில் உள்ள தனியார் விருந்தகம் ஒன்றின் மதுபான சாலையில் நேற்றிரவு இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த விருந்தகத்தின் மதுபான சாலைக்குள் நுழைந்த இளைஞர் குழு அங்கிருந்த மற்றுமொரு இளைஞர் குழு மீது வாள்வெட்டு தாக்குதல் நடத்தியுள்ளது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் ஒருவரை கைது செய்ததாகவும் ஏனையோர் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தப்பிச் சென்ற ஏனையவர்களை தேடும் நடவடிக்கைகள் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக நெடுந்தீவு போலீசார் தெரிவித்துள்ளனர். சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் சதீஷ் கமகே பல்வேறு வங்கிக் கணக்குகளை தொடங்கி ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களில் ஈடுபடும் நபர்கள், போலீஸ் நிலையத்திற்கு வந்த சேவை பெறுநர்கள் மற்றும் பிற குற்றவாளிகளிடம் இருந்து 252 லட்சம் ரூபாய் கையூட்டலாக பெற்றதாக விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது என கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு கொழும்பு தலைமை நீதவான் நீதிமன்றிற்கு அறிவித்துள்ளது. சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபரை செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கவும் கொழும்பு தலைமை நீதவான் போதர கமகே உத்தரவிட்டுள்ளார். சந்தேக நபருக்கு பிணை வழங்குவது அரசு தரப்பு சாட்சிகளை நேரடியாக பாதிக்கக்கூடும் என ஆணைக்குழுவின் சார்பாக நீதிமன்றில் முன்னிலையான உதவி சட்ட பணிப்பாளர் சட்டத்தரணி துஷிதா ஜெயநெத்னி நீதிமன்றில் தெரிவித்தார். சம்பவம் தொடர்பாக மேலும் தகவல்களை வழங்கிய சட்டத்தரணி, நீதிமன்றம் நடத்திய விசாரணைகளின் போது சந்தேக நபர் இதுவரை 252 லட்சத்தை எந்த கட்டுப்பாடுகளும் இல்லாது தனது கணக்குகளில் வைப்பு செய்துள்ளதாக கூறினார். இச்சம்பவத்தில் சந்தேக நபர் ஏராளமான வங்கிக் கணக்குகள் மூலம் பணத்தை வைப்பு செய்துள்ளமையும் கண்டறியப்பட்டது. சந்தேக நபர் ஒரு அரச வங்கியில் 250 லட்சம் ரூபாய் கடனை ஒரே நேரத்தில் செலுத்தியுள்ளார். மேலதிகமாக அவ்வப்போது 10,000 மற்றும் 50,000 என வங்கிக் கணக்கில் வைப்பு செய்யப்பட்டுள்ளது. சந்தேக நபர் விசாரிக்கப்பட்டு அவரது கணக்குகளில் பணம் வைப்பு செய்யப்பட்டது தொடர்பாக வாக்குமூலம் பெறப்படும் என நீதிமன்றில் தெரிவித்தார். 3 தனியார் வங்கிகளில் மற்றும் ஒரு நபரின் பெயரில் 3 கணக்குகளை திறந்து ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களில் ஈடுபடும் நபர்கள் மற்றும் ஏனைய குற்றவாளிகளிடமிருந்து குறித்த கணக்குகளில் சுமார் 14 மில்லியன் கையூட்டல் பெற்று பணத்தை மோசடி செய்த குற்றச்சாட்டில் முன்னாள் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் சதீஷ் கமகே கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அடுத்த தசாப்தத்தில் இலங்கையின் பணியாளர்களில் ஏறத்தாழ 1 மில்லியன் இளைஞர்கள் இணைவார்கள் என உலக வங்கி எச்சரிக்கை விடுத்துள்ளது. எனினும் அந்த நேரத்தில் 3 லட்சம் புதிய வேலைகள் மாத்திரமே உருவாக்கப்படும் எனவும் மதிப்பிடப்பட்டுள்ளது. வேலை வாய்ப்புகளை உருவாக்க தனியார் துறை வளர்ச்சியை ஊக்குவிப்பது அவசியம் என உலக வங்கியின் பிரதி தலைவர் தெரிவித்துள்ளார். உலக வங்கியின் பிரதி தலைவரின் இலங்கைக்கான முதல் அதிகாரப்பூர்வ விஜயத்தின் பின்னர் உலக வங்கி வெளியிட்டுள்ள அதிகாரப்பூர்வ அறிக்கையில் இவ்விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. உலக வங்கி குழு தனியார் மூலதனத்தை ஈர்ப்பதற்கும் போட்டித்தன்மை மற்றும் சேவை வளங்களை வலுப்படுத்துவதற்கும் நாடு முழுவதும் வேலை வாய்ப்புகளை விரிவுபடுத்துவதற்கும் அரசாங்கத்துடன் கூட்டாக இணைந்து செயற்படும் எனவும் குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொருளாதார மீட்சிக்கான அடித்தளம் அமைக்கப்பட்டுள்ள நிலையில் வேலைவாய்ப்புகள், முதலீடு மற்றும் அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சியில் கவனம் செலுத்த வேண்டிய நேரம் ஏற்பட்டுள்ளதாகவும் சேவைகளை விரிவுபடுத்துதல், வேலைவாய்ப்புகளை உருவாக்குதல், தனியார் மூலதனத்தை திரட்டுதல் மற்றும் வெளிநாட்டு நேரடி முதலீட்டை ஈர்த்தல் ஆகியவற்றில் கவனம் செலுத்தி இலங்கைக்கு ஆதரவளிக்க தயாராக இருப்பதாகவும் உலக வங்கி வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் 5 வருட கால திட்டத்தில் அரசியலமைப்பு மாற்றமும் உள்ளடக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த மாற்றத்தில் சர்வாதிகார ஜனாதிபதி முறைமையும் நீக்கப்படும் என பிரதி அமைச்சர் சத்துரங்க தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்துரைக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். எமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள அனைத்து விடயங்களையும் 5 வருடங்களுக்குள் நிறைவேற்றவுள்ளோம். இதில் அரசியலமைப்பு மாற்றமும் உள்ளடக்கப்பட்டுள்ளது. அரசியலமைப்பு மாற்றத்தில் சர்வாதிகார ஜனாதிபதி முறைமை ஒழிக்கப்பட்டு நாடாளுமன்றத்திற்கு பொறுப்பு கூறும் புதிய முறைமை உருவாக்கப்படும். 2029ஆம் ஆண்டிற்கு முன் புதிய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்படும். ஜனாதிபதி அனுரவிற்கு பின்னர் ஜனாதிபதி யாரும் இருக்க மாட்டார்கள். நாங்கள் சமர்ப்பித்துள்ள சொத்து விவரங்கள் தொடர்பில் பல கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. இதற்கு முன்னர் இவ்வாறு நடந்துள்ளதா என நினைத்து பாருங்கள். இதை நேர்மறையாக நோக்குங்கள். ஒரு நாடு என்ற வகையில் சாதகமான விடயமாகும். நாங்கள் அரசியலுக்கு வரும்போது எவ்வளவு சொத்து இருந்தது, விட்டு செல்லும் போது எவ்வாறு என மக்கள் தெரிந்து கொள்ள முடியும். இதற்கு முன்னர் இருந்த அரசியல்வாதிகள் வரும்போது இருந்த சொத்தின் மதிப்பும் பின்னரும் எவ்வாறு அதிகரித்தது என்பதில் எமக்கிடையில் ஒரு உரையாடல் மாத்திரமே இருந்தது. எனினும் நாங்கள் வெளிப்படைத்தன்மையுடன் செயற்படுகின்றோம் என பிரதி அமைச்சர் சதுரங்க தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளின் உத்தியோகபூர்வ இல்லங்கள் பொருளாதார ரீதியில் நன்மை அளிக்கும் வகையில் பயன்படுத்தப்படும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். 1994ஆம் ஆண்டு அமைச்சராக பதவியேற்ற நாள் முதல் தற்போது வரை சுமார் 30 வருடங்களுக்கு மேலாக உத்தியோகபூர்வ இல்லங்களிலேயே வாழ்ந்திருக்கின்றனர். இவ்வாறானவர்கள்தான் தம்மால் இவற்றிலிருந்து செல்ல முடியாது என கூறுகின்றனர். எனினும் இவர்கள் அனைவருக்கும் கொழும்பில் இல்லங்கள் இருக்கின்றன. இவர்கள் பரம்பரை பரம்பரையாக உத்தியோகபூர்வ இல்லங்களில் வாழ்வதற்கு அடிமையாகியுள்ளனர். இந்த அரசியல் கலாசாரத்தை மாற்றுவதற்காகவே மக்கள் எமக்கு ஆணையை வழங்கியுள்ளனர். எம்மால் நிறைவேற்றப்பட்டுள்ள இந்த பொதுச் சட்டத்தின் கீழ் தற்போதைய ஜனாதிபதிக்கான சிறப்புரிமைகளும் நீக்கப்பட்டுள்ளன. மக்கள் இதனை புரிந்து கொண்டுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க சட்ட நிறுவனம் ஒன்றின் ஊடாக குறித்த இல்லத்திலிருந்து வெளியேறுவதற்கு கால அவகாசம் கோரியிருக்கின்றார். சிலர் இல்லத்திலிருந்து வெளியேறி இருந்தாலும் பொருட்களை ஒப்படைக்கவில்லை. இவர்கள் முழுமையாக வெளியேறியதன் பின்னர் அந்த இல்லங்களை எவ்வாறு பயன்மிக்கதாக பயன்படுத்துவது என்பது குறித்து அவதானம் செலுத்தப்படும். அவற்றின் பெறுமதி, சந்தை பெறுமதி என்பவற்றை கணித்து பொருளாதார ரீதியில் நன்மை கிடைக்கும் வகையில் அவை பயன்படுத்தப்படும். பெரும்பாலான அரச நிறுவனங்கள் பல மில்லியன் ரூபாய் வாடகையை கட்டடங்களுக்காக செலுத்திக் கொண்டிருப்பதாகவும் அவற்றை நீக்குவதற்கான நடவடிக்கைகள் இந்த வீடுகளை பயன்படுத்துவதன் மூலம் ஏற்படுத்தி கொடுக்கப்படும் எனவும் அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
மத்திய சப்ரகமுவ, மேல், வடமேல் மற்றும் வட மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் மழை பெய்வதற்கான வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மின்சார சபை ஊழியர்கள் இன்று சுகவீன விடுமுறை வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். வேலைநிறுத்த போராட்டத்தின் இரண்டாம் கட்டமாக இந்நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக தொழில்நுட்ப வல்லுநர்கள் சங்கத்தின் தலைவர் கோசல் அபேசிங்க தெரிவித்துள்ளார். இலங்கை போக்குவரத்து சபைக்கு பெண் சாரதிகள் மற்றும் நடத்துனர்கள் ஆட்சேர்ப்பு செய்யப்படவுள்ளதாக போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பு மாவட்ட செயலகத்தில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றின் போது அவர் இதனை குறிப்பிட்டார். இலங்கை போக்குவரத்து சபையின் 25 டிப்போக்களை நவீனமயமாக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தற்போது இலங்கை போக்குவரத்து சபை ஊழியர்கள் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளது. இதற்காக 750 புதிய சாரதிகளையும் நடத்துனர்களையும் ஆட்சேர்ப்பு செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் இலங்கை போக்குவரத்து சபை மீண்டும் கட்டமைக்கப்பட்டு லாபகரமான நிறுவனமாக மாற்றப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். 13 வயது சிறுமியை துஷ்பிரயோகம் செய்ததாக கூறப்படும் சிறுமியின் தந்தையை இம்மாதம் 22ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு குளியாப்பிட்டி நீதவான் உத்தரவிட்டுள்ளார். குளியாப்பிட்டியில் வசிக்கும் சிறுமியின் தந்தையே விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். சிறுமியின் தாயார் வெளிநாட்டில் உள்ள நிலையில் மூத்த சகோதரி வேலை காரணமாக மாரவில பகுதியில் தங்கியிருந்தார். சந்தேக நபரான தந்தை மகளை பல இடங்களுக்கு அழைத்துச் சென்று துஷ்பிரயோகம் செய்துள்ளமை விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. குளியாப்பிட்டி போலீஸ் பிரிவில் உள்ள தனது வீட்டில் சிறுமியின் தந்தையினால் சேனனிகம பகுதியில் உள்ள அவரது காதலனாலும் சிறுமி துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கப்பட்டுள்ளார். கெட்டிப்பொல மற்றும் பிங்கிரிய போலீஸ் பிரிவுகளிலும் இவ்வாறான சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்புடைய விசாரணை அறிக்கைகள் ஏற்கனவே சம்பந்தப்பட்ட போலீஸ் நிலையங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். வழக்கு விசாரணையின் பின்னர் சந்தேக நபரின் பிணை மனுவை நிராகரித்த நீதவான் வழக்கின் முன்னேற்றம் குறித்து மேலும் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச இலங்கையின் பாதுகாப்பு செயலாளராக பணியாற்றிய காலத்தில் இந்திய பெருங்கடலுக்கு பலமிக்க ஆயுதக்குழுவை அனுப்பியமை தொடர்பிலான தகவல்கள் வெளியாகியுள்ளன. 2015ஆம் ஆண்டளவில் இவ்விடயம் பாரிய சர்ச்சைக்குள்ளான ஒரு விவகாரமாக காணப்பட்டது. எனினும் ஆட்சி மாற்றத்தின் பின்னர் அது மறக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது குறித்த விடயம் மீளவும் பேசுபொருளாகியுள்ளது. விடுதலை புலிகளிடம் இருந்து கைப்பற்றப்பட்ட ஆயுதங்களை சுமந்தபடி மிதக்கும் ஆயுத களஞ்சியங்களுடன் 3 பாரிய ஆயுத கப்பல்கள் சர்வதேச கடற்பரப்பில் வலம் வந்தது. இந்த ஆயுத கப்பல்கள் விவகாரம் இலங்கையின் மிகப்பெரிய சட்ட சிக்கலையும் நாட்டின் நிலைமைக்கு பாரிய அச்சுறுத்தல்களையும் மற்றும் இலங்கையின் அரசியலில் மிக மோசமான அதிர்வலைகளையும் உருவாக்கியிருந்தது. இவற்றுள் புலிகளிடம் இருந்து பல்வேறு ஆயுதங்கள் குறித்த ஆய்வு கப்பல்களின் ஊடாக கடத்தப்பட்டு நடுக்கடலில் வைத்து அவை சமூக விரோதிகளுக்கு கைமாற்றப்பட்டதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. இக்குற்றச்சாட்டு விவகாரம் மற்றும் மேற்படி ஆயுத கப்பல்களின் முழுமையான பின்னணி என்பவை தொடர்பில் விரிவாக ஆராய வேண்டுமென தற்போது விரிவான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டுமெனவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது.
காசாவில் மோசமடைந்து வரும் மனிதாபிமான நெருக்கடியை தடுப்பதற்கு இஸ்ரேல் மீது அழுத்தம் கொடுக்க அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகள் தீர்மானித்துள்ளன. பலஸ்தீனத்தின் காசா பகுதியை நிர்வகித்து வரும் ஹமாஸ் அமைப்பினருக்கு எதிராக இஸ்ரேல் தொடுத்த போர் கடந்த 2 வருடங்களாக நீடிக்கின்றது. இதனால் குழந்தைகள், பெண்கள் உள்ளிட்ட 64,000த்திற்கு மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளனர். போரை நிறுத்த பல்வேறு நாடுகள் வலியுறுத்தி வரும் நிலையில் கடந்த வாரம் கட்டாரில் உள்ள ஹமாஸ் அமைப்பின் தலைமையகத்தை குறிவைத்து இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் நடத்தியது. இதற்கு கடும் கண்டனம் தெரிவித்து அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து விவாதிப்பதற்கு அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகளுடனான அவசர ஆலோசனை கூட்டத்திற்கு கட்டார் அழைப்பு விடுத்திருந்தது. இதன்படி அரபு லீக் மற்றும் இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்பின் அவசர உச்சி மாநாடு கட்டார் தலைநகர் டோஹாவில் நடைபெற்றது. இதன்போது இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கைகளை மேற்கொள்வது குறித்தும் எதிர்காலத்தில் இதுபோன்ற தாக்குதல்களை தடுக்கும் வழிமுறைகள் குறித்தும் ஆலோசிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் காசாவில் மோசமடைந்து வரும் மனிதாபிமான நெருக்கடியை தடுக்க இஸ்ரேல் மீது அழுத்தம் கொடுக்க அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகள் தீர்மானித்துள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.